எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவை சந்தித்து வந்த பின்னாடி செய்தியாளர் சந்திப்பு நடத்தினார் இல்லையா? அதில் வந்து ஓபிஎஸ் சசிகலாவுக்கு அதிமுகவில் இடம் இல்லை அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அதை பற்றி நான் பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்தோர் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ எடப்பாடி பழனிசாமி மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களை சந்திச்சுட்டு பின்னர் செய்தியாளர் சந்திப்பு வேறு நடத்தினாங்க. அதில் வந்து செய்தியாளர் வந்து பல்வேறு கேள்விகள் வந்து கேட்குறாங்க. அதில் குறிப்பாக வந்து அதிமுகவில் வந்து ஓபிஎஸ் சசிகலா அவர்களுக்கு இடம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரு, நானும் 50 தடவைக்கு மேலே நான் சொல்லிட்டேன், இனிமேல் வந்து திருப்பி திருப்பி எதையும் கேட்காதீங்க, இது ஓபிஎஸ் சசிகலா அவர்களுக்கு இந்த கட்சியில் வந்து இடமே இல்லை, நாங்கள் வந்து சேர்க்க மாட்டோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. இதில் ஆச்சரியப்படுறதுக்கோ அதிர்ச்சி அடைவதற்கோ எதுவுமே இல்லை. எடப்பாடி பழனிசாமி இன்னைக்கு நேத்தா சொல்கிறாரு நான் வந்து ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே இணைச்சிக்கிறேன் அப்படின்னு சொல்லவே இல்லையே. தொடர்ந்து சொல்லிட்டு வர்றாரு. இணைப்பு என்கிற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு வந்து தான் சொல்கிறாரு. இப்போ செங்கோட்டையன் அவர்கள் கட்சி விட்டு வெளியில் வந்ததுக்கு முக்கியமான காரணமே ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நல்லா இருக்கும் தான் வந்து ஒரு யோசனை வந்து சொன்னார். அந்த யோசனையை சொன்னதுக்கு ஒரு அறிவுரையாக வந்து சொன்னதுக்கே கட்சியை விட்டு நீக்கினார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி இருக்கிற நபர் வந்து எப்படி வந்து அதிமுக ஒருங்கிணைந்து கொண்டு போகணும்னு சொல்லி ஆசைப்படுவார்? இப்போ எடப்பாடி பழனிசாமி ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே சேர்த்துக்கிறோம்னு சொன்னால் தான் அது ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம், அதிர்ச்சி அடைய வேண்டிய விஷயம். இதில் எதுவுமே கிடையாது. தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றாரு, நான் வந்து ஓபிஎஸ்ஸையோ சசிகலா அவர்களையோ நாங்கள் கட்சிக்குள்ளே சேர்க்க மாட்டோம் அப்படின்ட்டு. அப்படி சேர்க்கிறவராக இருந்தால் ஐயா ஓபிஎஸ் அவர்களையும் துரோகின்னு சொல்லி பட்டம் சுட்டியிருக்க மாட்டார். அப்படி சசிகலா அவர்களை சேர்க்கிறதா இருந்தால் எதையோ பார்த்து எதையோ குறைக்குதுன்னு சொல்லியிருக்க மாட்டார். அவருக்கு தேவை என்ன? பொதுச் செயலாளர் தான். அந்த பொதுச் செயலாளர் பொறுப்பு மட்டும் இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் நினைக்கிறாரு. கட்சிக்கு துரோகத்தை யார் பண்ணனா அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும். ஒரு துரோகத்தை செஞ்சுட்டு அந்த துரோகத்தை ராஜதந்திரம்னு சொல்கிற ஒரே ஆள் எடப்பாடி பழனிசாமி தான். உண்மையிலேயேங்க அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி சூப்பர் தான். எல்லா தவறையும் அவரே செஞ்சிருவார். அவர் செஞ்சுட்டு அடுத்த மேலே பழியை போட்டு தப்பிச்சுக்கிடுவார். இதுதான் இங்கே வந்து அதிமுகவில் வந்து நடக்குது. எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து அதுதான் செஞ்சுட்டு வர்றாரு. இப்போ ஓபிஎஸ் இல்லாதனால அதிமுகவில் என்ன ஆயிரப்போகுது அப்படிங்கிற ஒரு தெனாவட்டில் வந்து அவங்க இருக்கிறாங்க. 2021 சட்டசபை தேர்தலில் டிடிவி தினகரன் அவர்கள் இல்லாமல் என்ன ஆச்சு? அதிமுக ஆட்சி இழந்ததா? அதே மாதிரி இந்த வட்டம் 2026 சட்டசபை தேர்தலில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுக விட்டு வெளியில் இருக்கிறதுனால இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி ஒரு எதிர்க்கட்சி தலைவராக கூட வர முடியாத ஒரு சூழல் வந்து உருவாகியிருக்கு. இதை எடப்பாடி பழனிசாமி வந்து ஏற்க மறுக்கிறார். அவருக்கு வந்து ஒரு அதிகார போதை வந்து அவருக்கு மனசில் வந்து தொத்திக்கிருச்சு. அந்த அந்த அதிகாரத்திலே நம்ம வந்து இருந்துடணும், எல்லாம் நம்ம சொல்கிறத வந்து கேட்குறாங்க, இப்போ திரும்பி நம்ம கீழே இறங்கிட்டோம்னா நம்மளை எவனும் மதிக்க மாட்டான் அப்படிங்கிற ஒரு பயத்திலே தான் அவர் வந்து சுற்றித்துறார். அவர் எத்தனை பெரிய கூட்டணி அமைச்சாலும் சரிதான், மக்களை போய் சந்திச்சாலும் சரிதான், மக்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி செயல்பாடுகளை தினந்தோறும் இது வாட்ச் பண்ணிட்டே தான் இருக்கிறாங்க. ஓபிஎஸ் வந்து தொடர்ந்து ஒருங்கிணைக்கணும்னு சொல்லிக்கிட்டே வர்றாரு. எடப்பாடி பழனிசாமி அதை மறுக்கிறாரு. இப்படி ஒருங்கிணைக்க மறுக்கிறதுனால இவர் அதிமுகவில் ஒரு வளர்ச்சியை நோக்கி கொண்டு போயிட்டாரா, இல்லை மக்கள் மத்தியில் வந்து செல்வாக்குள்ள ஒரு கட்சியாக மாற்றிட்டாரா? எதுவுமே இல்லை. அப்போ இவர் ஏன் இவ்வளவு பிடிவாதம் பண்ணிக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி மக்கள் வந்து டெய்லி எடப்பாடி பழனிசாமியுடைய செய்திகளை எல்லாமே வந்து உற்று நோக்கிட்டு இருக்கிறாங்க. அதிமுக ஒற்றுமையாக இருந்தால் தான் நல்லது அப்படிங்கிறது இப்போ நம்ம சாதாரண மக்கள்னு இல்லை, எதிர்கட்சியாக இருக்க கூட அவங்க வந்து சொல்கிறாங்க, அதிமுக வந்து பலவீனமாயிடக்கூடாது, அதிமுக திமுகவுக்கு இடையே தான் வந்து போட்டி வந்து இருக்கணும், அதனால் அதிமுக ஒருங்கிணைந்தால் தான் நல்லது அப்படின்னு சொல்லி அவங்களே வந்து சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி பிஜேபியும் சேர்ந்துக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, இவங்க போடுற ஆட்டத்தில் அதிமுகவை ஒருங்கிணைக்க விடாமல் தடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. பிஜேபி வந்து அதிமுக ஒருங்கிணைக்கிறதா இருந்தால் எப்பவுமே வந்து ஒருங்கிணைச்சிருப்பாங்க. பிஜேபியினுடைய நோக்கம் என்ன, அதிமுக பிளவாக இருந்தால் தான் நம்ம தமிழ்நாட்டில் வந்து வளர்ச்சி அடைய முடியும்னு சொல்லிவிட்டு அந்த நோக்கத்தில் எடப்பாடி பழனிசாமி கிட்ட காக்கா பிடிச்சிக்கிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்கிறாரோ அதை கேட்டுக்கிட்டு அவங்க அப்படியே வந்து காய் நகர்த்திட்டு வந்து போகிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எந்த இடத்துலையுமே வந்து என்ன கட்சிக்குள்ளே சேர்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி எந்த இடத்துலையுமே வந்து அவர் சொல்லவே கிடையாது. அதிமுகவுடைய சட்ட விதிகள் வந்து எடப்பாடி பழனிசாமி மாற்றிருக்கிறாரு, தொண்டர்கள் உரிமை வந்து பறிச்சிருக்கிறாரு, அதை மீட்டெடுக்கும் வரை ஒரு தர்ம யுத்தம் தொடரும் அப்படின்னு தான் ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து தொடர்ந்து சொல்லிகிட்டே வர்றாங்க. இப்போ தொண்டர்களுடைய உரிமையை பறிச்சதுனால தான் இந்த தர்ம யுத்தம். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து அனுபவிக்காத இது பதவிகள் கிடையாது, அவருக்கு கிடைக்காத புகழ் கிடையாது, எல்லாமே வந்து கிடைச்சிருச்சு. அப்போ தொண்டர்களுடைய உரிமையை மீட்டெடுத்து பழையபடி எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்களுக்கு எந்த உரிமையை கொடுத்தாங்களோ அதே மாதிரி பழைய நிலைமைக்கு அதிமுகவை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணத்தில் தான் இந்த தர்ம யுத்தத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதிமுகவுக்கும் பிளவாகவே வந்து இருக்குது. இது தொண்டர்களுடைய பிளவு. இப்போ தொண்டர்கள் தான் எடப்பாடி பழனிசாமி எதுக்குறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாருல, எனக்கு வந்து 2 கோடி தொண்டர்கள் இருக்காங்க, 2.5 கோடி தொண்டர்கள் இருக்காங்க அப்படின்னா அவர் பின்னாடி இருக்கிற எல்லா தொண்டர்களுமே வந்து ஒரு போலியான ஒரு தொண்டர்கள் தான். இதை வாக்காளர் லிஸ்ட்டில் வந்து பேர்களை எடுத்து எல்லாத்துக்கும் உறுப்பினர் கார்டு போட்டுட்டா எல்லாருமே வந்து தொண்டர்களாக மாறிட மாட்டாங்க. தொண்டர்கள் அப்படிங்கிறது கட்சிக்காக உண்மையாக உயிரை கொடுத்து உழைக்கக்கூடியவங்க. அப்படிப்பட்ட தொண்டர்கள் எல்லாமே இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பக்கம் இருக்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் எடப்பாடி பழனிசாமி எம்ஜிஆர் அவர்கள் தொண்டர்கள் கொடுத்த அந்த உரிமையை வந்து பறிச்சதுனால தான். இப்போ தொண்டர்களுடைய ஒரு தலைவராக தான் இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து களத்தில் நிற்கிறாங்க. எவ்வளவோ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முயற்சி எடுத்து பார்த்தாங்க, அதிமுகவை ஒருங்கிணைங்க, எனக்கு எதுவும் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. என்ன நினச்சிக்கிட்டு நீங்கள் வந்து அதிமுக ஒருங்கிணைக்காம விட்டுறாதீங்க. நீங்கள் அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் தான் அதிமுக வெற்றி அடைய முடியும், அம்மாவினுடைய ஆட்சியை கொண்டு வர முடியும் அப்படின்னு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி காதில் விழுகிற மாதிரி இல்லை. டிசம்பர் 15 ஒரு தேதி கொடுத்தாங்க, அப்பமும் அவர் காதில் வந்து விழலை. அதுக்கடுத்து ஒரு ஆலோசனை கூட்டத்தில் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் டிசம்பர் 23ஆம் தேதி கூட ஒரு ஆலோசனை கூட்டத்தில் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எடுத்த முடிவு, நாங்கள் வந்து இது வரைக்கும் நான் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம், நீங்கள் வந்து அதிமுக ஒருங்கிணைன்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம், ஒருங்கிணைக்குமான வாய்ப்பு இல்லை, நீ அடுத்த இலக்கு நோக்கி நகர வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டது. ஐயா ஓபிஎஸ் அவர்களும் தொண்டர்கள் உரிமை மீட்பு குழுவை வந்து கழகமாக மாற்றி இன்னைக்கு தனித்து செயல்படுறாங்க. இன்றைக்கி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சென்னையில் ஒரு முக்கியமான நபர்களை வச்சு இன்றைக்கி வந்து ஒரு ஆலோசனை நேற்று வந்து நடந்ததாக ஒரு தகவல் வந்து வெளியானது. எப்படி இருந்தாலும் வந்து ஒரு கட்சியோட போய் நம்ம போய் கூட்டணி வைக்கிறோம் அப்படின்னா நாங்கள் ஒரு குழுவாக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது இல்லையா? நாங்கள் ஒரு கட்சியாக இருக்கிறோம், நாங்கள் தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணிக்கிறோம், எங்களுக்கு இத்தனை சீட்டு வந்து நீங்கள் கொடுக்கணும், இந்தந்த தொகுதியில் கொடுக்கணும், வெற்றி வாய்ப்புள்ள தொகுதியை வந்து எங்களுக்கு கொடுங்க, நாங்கள் வந்து வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் கூட்டணி பேசக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஏன்னா கட்சியாக இல்லாமல் ஒரு குழுவாக மட்டும் இருந்துக்கிட்டு ஒருத்தர்கிட்ட போய் நம்ம வந்து கூட்டணியெல்லாம் பேச முடியாது. உங்களுக்குன்னு ஒரு கட்சி இருக்கா, உங்களுக்குன்னு ஒரு சின்னம் இருக்கா அப்படின்னு சொல்லி தான் கூட்டணிக்கு உள்ளே வரக்கூடிய கட்சிகளை வந்து தலைமை தாங்கக்கூடிய கட்சி வந்து கேட்கும். இப்போ தமிழ்நாடு முழுவதுமே வந்து மக்கள் எதிர்பார்க்கறது என்ன? தமிழ்நாடு முழுவதுமே வந்து தொண்டர்களாக இருக்கட்டும் பொதுமக்களாக இருக்கட்டும், ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு புதிய ஒரு கட்சியை வந்து உருவாக்கி தேர்தல் ஆணையத்தில் பதிவு பண்ணி பொதுவான ஒரு சின்னத்தை வாங்கி நம்ம ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு நம்ம தேர்தலை சந்திச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வெற்றி பெறுவோம். அந்த எண்ணத்தில் தான் இன்றைக்கி தொண்டர்கள் வந்து இருக்கிறாங்க. அதை ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பூர்த்தி செய்வாங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்க்குறாங்க. இந்த திடீர் ஆலோசனை நேற்று வந்து உட்லண்ட்ஸ் ஹோட்டலில் திடீர் ஆலோசனை அப்படின்னு சொல்லி எல்லா செய்திகளும் வந்து பரவுனது. எப்போதும் போல் வந்து அது ஒரு ஆலோசனை கூட்டம் தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா அவர்களை சந்தித்த பின்னாடி கூட அவர் என்ன சொல்லிட்டாரு, ஓபிஎஸ் சசிகலா அவர்களுக்கு வந்து கட்சியில் இடம் இல்லை, நான் இதுவுமே வந்து திரும்பி திரும்பி இதெல்லாம் வந்து கேட்காதீங்க அப்படின்னு சொல்லி செய்தியாளர் சந்திப்பில் வந்து பேசும்போது நீ அடுத்த கட்ட நடவடிக்கைன்னு ஒன்று எடுத்தாகணும் இல்லையா? எடப்பாடி பழனிசாமினா சாம பேதா தான தண்டம் அப்படின்னு சொல்லி எல்லாமே பார்த்தாச்சு. இனி வந்து எடப்பாடி பழனிசாமி திருந்துற மாதிரி இல்லை. அப்படி திருந்தாதவங்கள்ட்ட போய் நம்ம போய் சொல்லி என்ன பண்ண, அதிமுக ஒருங்கிணைந்தா வெற்றி பெறும் அப்படின்னு சொல்லி தொடர்ந்து சொல்லிக்கிட்டு வர்றது எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கலை. இப்போ திமுக வெற்றி பெறுவதற்கும் பிஜேபி வந்து வளர்ச்சி அடைவதற்கும் எடப்பாடி பழனிசாமி அவருக்குண்டான வேலைகளை செஞ்சுட்டு தான் இருக்கிறார். அதிமுக வளர்ச்சி அடையணும், ஆட்சி அமைக்கணும், அம்மாவுடைய ஆட்சியை வந்து கொண்டு வரணும், நம்ம முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு துளியும் வந்து கிடையாது. திமுக இரண்டாவது முறையாக வந்து ஆட்சி கட்டில் அமர்வதற்கு எடப்பாடி பழனிசாமி வேலைகள் எல்லாமே வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா பிஜேபி வந்து தமிழகத்தில் கால் ஊன்றணும் வேர் ஊன்றணும்னு சொல்லிவிட்டு தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க இல்லையா?
இப்போ அவங்களுடைய ஆசையை நம்ம நிறைவேற்றுவோம்னு சொல்லிவிட்டு அவங்களோட கூட்டணி வச்சு பிஜேபி வளர்வதற்கான வேலைகளை வந்து செய்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி தலைமை இல்லாமல் வேறு யாரும் தலைமை வந்தாலும் நம்மளுடைய ஆதிக்கத்தை வந்து செலுத்த முடியாது அப்படின்னு சொல்லி பிஜேபி நினைக்கிறாங்க. அதனால தான் அதிமுகவை ஒன்றுபட விடாமல் தடுத்து வந்து நிப்பாட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி மிரட்டியாவது நம்ம வந்து ஒரு 50-60 சீட்டை வாங்கி இந்த வட்டம் தேர்தல் களத்தில் நின்றணும். நம்ம வந்து 2029 நம்ம பலமான ஒரு கூட்டணி உருவாக்கி தமிழகத்தில் திமுக வர்சஸ் இது பிஜேபின்னு சொல்லி பாராளுமன்ற தேர்தலை கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அந்த கணக்கோடு தான் அவங்க வந்து வேலை செய்கிறாங்க. இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த ஆலோசனை கூட்டத்தில் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காகத்தான் அந்த ஒரு ஆலோசனை கூட்டம் நடந்தது. இந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு முக்கிய அம்சங்கள் குறித்து விவாதிச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து ஓப்பனாக வந்து வெளியில் சொல்ல முடியாது. தொண்டர்கள் என்ன நினைக்கிறாங்களோ அந்த எதிர்பார்ப்பு வந்து ஜனவரி 14ஆம் தேதி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தெளிவுபடுத்துவாங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் வந்து இருக்குது. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிறது எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முடிவுகளுமே ஒரு தொண்டர்களுக்கான ஒரு முடிவாக தான் இருக்கும். எல்லாருமே சொல்லுவாங்க, ஓபிஎஸ் மட்டும்தானே இருக்குது, பின்னாடி யாருமே இல்லை, இவர் வந்து மனோஜ் பாண்டியன் போயிட்டாரு, இப்போ பாலகங்கா போயிட்டாரு, அதுக்கு வந்து சுப்புரத்னம் போயிட்டார், இப்படி ஆட்கள்லாம் போயிட்டாங்களே அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எல்லாருமே வந்து இப்போ எதுக்காக போகிறாங்க அப்படின்னா அரசியல் ரீதியாக நமக்கான ஒரு இதை வந்து தக்க வச்சுக்கிறதுக்கு, பின்னாடி அந்த அந்த அரசியலை வச்சு நம்ம வந்து ஒரு வருமானத்தை பெருக்கிறதுக்காக தான் அவங்க வந்து திமுக பக்கம் போய் ரூலிங் பார்ட்டியில் போய் சேர்றாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி இருக்கக்கூடிய தொண்டர்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்காக வரல. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மேலே இருக்கிற அந்த அன்புனாலையும் அந்த விசுவாசத்தினாலையும் இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் பின்னாடி தொடர்ந்து இருக்கிறாங்க. முழுக்க முழுக்க தொண்டர்களுடைய உரிமையை பாதுகாக்கிற இடத்துல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தான் இருக்கிறாங்க. அதனால தான் தொண்டர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை முழுமையாக வந்து நம்புறாங்க. தொண்டர்களுக்கான ஒரு தலைவனாக வந்து இருக்கிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுத்தாலும் அது தொண்டர்களுக்கான ஒரு முடிவாக தான் இருக்கும். நன்றி, வணக்கம்.